ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து இரண்டாம் திருமொழி இரண்டாவது பாசுரம். தாய்ப்பால் அருந்த கண்ணனை அழைத்த. வைத்த நெய்யும் காய்ந்த பாலும் வடிதயிரும் நறுவெண்ணையும் இத்தனையும் பெற்றறியேன் எம்பிரான் நீ பிறந்த பின்னை எத்தனையும் செய்யப் பெற்றாய் ஏதும் செய்யேன் கதம்படாதே. முத்து அனைய முறுவல் செய்து மூக்குறிஞ்சி முலை உணாயே. வைத்த நெய்யும் காய்ந்த பாலும் வடிதயிரும் நறுவெண்ணையும் இத்தனையும் பெற்றறியேன் எம்பிரான் நீ பிறந்த பின்னை எத்தனையும் செய்யப் பெற்றாய் ஏதும் செய்யேன் கதம்படாதே. முத்து அனைய முறுவல் செய்து மூக்குறிஞ்சி முலை உணாயே. வைத்த நெய்யும் உரியில் வை நெய் வச்சிருந்தேன், நன்றாக காய்ச்சிய நெய்யும் காய்த்து வைத்த நெய்யும் காய்ந்த நண்பாலும். ஆயர்கள் வந்து பாலை கொஞ்சம் அதிகமாக காய்ச்சுவா, கெட்டியாகணும், தயிர் கெட்டியாகணும், வெண்ணெய் சுலபமாக கிடக்கிறதுக்கோசரம் நன்றாக காய்ந்த பாலும் வடிதயிரும். தயிர் ஆனப்புறம் அதில் கொஞ்சம் நீர் சேர்ந்துக்கும், அந்த நீரெல்லாம் வடிகட்டிடுவாள். அந்த மாதிரி வடிதயிரும் நறு வெண்ணையும் வாசனை வீசுகின்ற வெண்ணையும் இத்தனையும் பெற்றறியேன் எம்பிரான் நீ பிறந்த பின்னை. எம்பிரானே நீ பிறந்ததற்கப்புறம் இதெல்லாம் எங்கே இருக்குன்னே எனக்கு தெரியல. இதெல்லாம் வைத்தனையும் காய்ந்த பாலும் வடிதயிரும் நறுவெண்ணையும் இத்தனையும் பெற்றறியேன் எம்பிரான் நீ பிறந்த பின்னை எத்தனையும் செய்ய பெற்றாய். எத்தனையோ விஷமங்கள் செய்தாய் கண்ணா, ஏதும் செய்யேன் கதம்படாதே. ஆனால் நான் ஒன்றும் செய்ய மாட்டேன், கதம்படாதே, மேற்கொண்டு செல்லாதேன்னு நான் புரிஞ்சுக்கலாம். இல்லை கதம்படாதே என் மேல் கோபம் கொள்ளாதே. முத்தணைய முறுவல் செய்து முத்துக்கள் மாறி பற்கள் தெரியும்படியாக முறுவல் செய்து புன்னகை செய்து மூக்குறிஞ்சி முலை உணாயே. குழந்தை பால் சாப்பிட்ற போது அப்பப்போ மூக்குறிஞ்சிக்கும். அதெல்லாம் கற்பனையில் கொண்டு வர்றார் பெரியாழ்வார். மூக்குறிஞ்சி முலை உணாயே. வசனம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். வைத்தனையும் கரைந்த பாலும் வடிதயிரும் நறு வெண்ணையும் இத்தனையும் பெற்றறியேன் எம்பிரான் நீ பிறந்த பின்னை எத்தனையும் செய்ய பெற்றாய் ஏதும் செய்யேன் கதம்படாதே. முத்து அனகமுறுவல் செய்து மூக்குறிஞ்சி முலை உணாயே. முலை உணாயே தாய்ப்பால் இருந்தாய். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.